வணக்கம் Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ அது மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா அது பரிவர்த்தனை வந்து மீனத்துக்கே வரும்போது பெரும் ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் நிறைய இருக்கும். எப்படியா அடிச்சு தூள் கலப்போங்கிற ஒரு எண்ணங்களை நிறைய ஏற்படுத்தும். அது வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா அது பரிவர்த்தனை வந்து ஒரு ஃபுல் ஃபோர்ஸில் இருப்பார். ஸோ தொழில் ரீதியான விஷயம், புதிய புதிய ஐடியாஸ், புதிய புதிய விஷயங்களை பண்ணி உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லேயும் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து நாலில் இருக்கும்போது அம்மா ஒரு வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, தாயார் தாயார் சார்ந்த விஷயங்கள், ஒரு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. சில நேரங்கள் வந்து அம்மாவுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாமே இந்த ஆல் இந்த கேம்னு வச்சுப்போமே, ஸோ அதெல்லாமே வந்து நடந்தால் ஆகும். ஸோ அது வந்து ஒரு சிறப்பு தான். மற்றபடி வந்து தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள்லையோ வாக்குவாதங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மூன்று மற்றும் எட்டாம் அதிபதி. ஸோ மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது பரிவர்த்தனை ரா வந்து மூணில் வராருங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஏதாச்சும் வந்து இல்யூஷன்ஸ், நிறைய சந்தேகங்கள் ஏற்படும். ஸோ மனைவி சார்ந்தோ இல்லை வேறு ஒருத்தவங்க மேலே நிறைய சந்தேகம் வந்து அதனால் நம்ம ஒரு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து தேவையில்லாத ஒரு சந்தேகத்தினாலேயோ எதுனா என்னென்னா அது அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒருத்தனை திட்டிட்டாலோ ஒருத்தன் மேலே சந்தேகம் வந்துருச்சுன்னு வைங்களேன், நமக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் போயிடும். ஸோ முதல்ல அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எது நடக்குதோ அது நடந்தே தான் ஆகும். ஸோ அதுக்காக மற்றவங்களுக்காக நம்ம மாறுறதோ மற்றவங்க நமக்காக மாறுறதெல்லாம் வந்து ஆவாத கதை. இன்றைக்கி நம்ம இருக்கிற லைஃப் நம்ம பார்த்துக்கிட்டு போகணுங்கிறது தான் உண்மையான விஷயங்கிறத வந்து மைண்டில் ஏற்றிக்கிங்க. ஸோ தேவையில்லாமல் அவங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மைண்டில் எப்படின்னா உங்களுக்கு வந்து டென்ஷன் தான் வரும். ஸோ அதனால் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி விஷயம் நடக்கும். அது பெண்கள் விஷயங்களில் நீங்கள் மனைவி மேலேயோ இல்லை மற்றவர்கள் மேலேயோ வந்து பெண்கள் சார்ந்த விஷயங்களில் நிறைய இந்த மாதிரி டென்ஷன்ஸ் வரும், அவாய்ட் பண்ணிக்கிங்க. பெண் நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களை நினச்சே ரொம்ப வருத்தப்படுவீங்க, நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோ ஒரு மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ ஒன்றும் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் ஆடுவீங்க, இல்லைன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் ஆடுவீங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து ஒரு கற்பனையிலே இப்படி ஆகிடும் அப்படிங்கிறது தான் ரொம்ப பிரச்சனையே. நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக நினச்சிட்டு வருந்துவீங்க. ஸோ கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும். நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன். ஸோ நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து பன்னிரெண்டு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்திற்காக நிலபுலங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களுக்கும் வண்டி வாங்க கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஐந்தாம் அதிபதியான சந்திரன் சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்காக வந்து இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டுகள் அதிகமாக பட்டு அதனால் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டு வேலை விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கடன் சுமைகள் அதிகமாக இருக்கிறதுக்கான மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதியான புதன் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க.
எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றிலே பரிவர்த்தனைன்னும் போது அது மூணில் தான் வர்றார். ஸோ அதில் வந்து கொஞ்சம் ரொம்ப எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். கணவன் மனைவி நல்ல ஒரு பெரிய ஒரு யுத்தமே நடக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இதனால் என்ன ஆகும்னா நிறைய சந்தேகங்கள், நீ இப்படி பண்ணிட்ட அப்படி பண்ணிட்டேன்ற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. இருக்குது இத்தினூண்டு வாழ்க்கை, அதற்கு போயிட்டு எதுக்கு ஃபைட் பண்ணிக்கிட்டு ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், சில பேர் பத்து வருஷம்லாம் பேசாத புருஷன் பொண்டாட்டிலாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கலாம். நான் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் பார்த்தேன், நான் பேச மாட்டேங்க, அவர் வண்டியிலே ஏற மாட்டேங்கன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா பிடிவாதம் பிடிக்குது. எத்தனை வருஷமானு கிட்டத்தட்ட ஏழு வருஷமாகும். ஏதோ சொல்லிட்டாரோன்றதுக்காக அந்த ஒரு ஈகோ. எதுக்கு சொல்கிறேன்னா, ஈகோ வந்து குடும்பத்தில் பார்த்தா ஆகாதுங்க, வெளியிலே பார்க்கக்கூடாது. சரி பிடி பிடிக்கலையா போயிரு, இல்லையா வாழு அப்படிங்கிற மாதிரி தான் போகணும் இல்லையா. உட்காந்துக்கிட்டு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக எடுத்துக்கிங்கன்னா வாழவே முடியாது. நம்ம நினச்ச மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க, முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சுக்கிரதசையில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதியான குரு வந்து மூன்றில் இருக்கும்போது புதிய ஒரு தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பதினொன்றாம் அதிபதியான சனி வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது நிறைய லாபங்கள் தான், செலவுகள் வந்து கண் முன்னாடி நிற்கும். நடாது செலவு பிச்சுக்கிட்டே போதகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான். மற்றபடி வந்து இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். இப்போ தசாபதி பலன் வந்து மீன லக்னமாக வந்து சூரிய தசாபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியாக இருந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலை விஷயங்களுக்கு நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ மீன லக்னமாக சந்திர தசாபதி வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு மூன்று இதில் போகும்போது குழந்தைகள் விஷயங்களுக்காக நிறைய பிரயாணங்கள், நல்ல முயற்சிகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு ஒன்பதாம் அதிபதி நாலில் இருக்கும்போது தாயார் விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து மெனக்கெடுகள் இருக்கும். அம்மாவுக்கு வந்து உடல் நலம் சம்பந்தம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். சில பேர் வந்து லோன் போட்டு ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, சில வீடு பராமரித்து வண்டி வாகனங்கள் சர்வீஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக வந்து ராகு தேசம் ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருந்து அவர் வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் போகும்போது நிறைய நல்ல விஷயங்கள், திடீரென்று ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட்டாக வேலை பார்க்குற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய ஒரு பேக்கப் கிடைக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து குரு தேசாபதியும் குரு வந்து வந்து சிறப்பான பலன்கள் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய வளர்ச்சியும் பெரிய வெற்றிகளும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக இருந்து சனி தசாபதியிலும் சனி வந்து பார்த்திங்கன்னா நிறைய லாபங்களை கொடுத்தாலும் அதுக்கான செலவுகளையும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான மூமெண்ட்டுக்கான ஒரு அலைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துருவார். ஸோ அது வந்து மறுக்க முடியாது. மீன லக்னமாக இருந்து புதன் தசாபதினா புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கு ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து அவர் நீச்சமாக உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்களோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ இருந்தாலும் அது விபரீத ராஜயோகமாக இருக்கும் பட்சத்தில் எல்லாமே சரியாகி கிளியராக இருக்கணும். இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக இருந்து ஏன்னா அந்த மாதிரி புதன் போது அந்த நீச்சம்ன்றதை விட அந்த விபரீத ராஜயோகமாக மாறுறதுக்கான விஷயம் இருக்கும்போது அந்த எந்த இன்றைக்கி சண்டை போட்டாலும் அன்றைக்கி சாயங்காலமே ஒரு ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதெல்லாம் ரொம்ப சிறப்பு. மீன லக்னமாக வந்து கேது தேசம், கேது வந்து ஏழில் இருக்கார். ஸோ ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவினோட நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, ஈகோ, நான் பெரியவனா நீ பெரியவனா ஒரு ஈகோ வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மீன லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி வந்துருக்கும். சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணில் இருக்காருங்க. ஸோ அது வந்து பரிவர்த்தனை மூணில் போகும்போது தேவையில்லாத ஒரு இல்யூஷன்ஸ்லேயே வந்து நிறைய கற்பனையிலே வந்து இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு எது ப்ளஸ் மைனஸுங்கிறத நோட் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ணோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ எது நடக்கிறதுனால ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து மூணு வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது யோகம், மகா யோகம். அது என்னங்க யோகமும் மகா யோகமும் மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து என்னென்னா, இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, யோகங்கிறது வந்து எல்லாருக்குமே வருங்க. ஸோ ஒரு எல்லா மனிதராக பிறந்த எல்லோருக்குமே வரும். அது நம்ம எப்படி மகா யோகமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது தான் வந்து இதில் ஒரு புத்திசாலித்தனம். இதில் வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நல்ல காலகட்டம் வருதுன்னு வைங்களேன், யோகா காலகட்டங்கள் வரும்பொழுது நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ, we think பிக்னு சொல்லுவாங்க. திங்க் பிக்னா ஒரு பெரிய இலக்கை நோக்கி நம்ம ஓடுறதுங்கிறது நம்ம வந்து வச்சுக்கணும். அந்த மாதிரி இலக்கை வச்சுட்டு இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு சுக்கிர திசை வருது. நிறைய பேருக்கு வந்து நான் பார்த்துருக்கேன், சுக்கிர திசை வந்து ஒரு நல்ல யோகமாக ஒரு இருபது வருஷம் திசை இருக்கும். அந்த திசையில் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த பணம் நான் பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு ஃப்ளோ வரும். ஸோ அந்த ஃப்ளோ வரும்போது என்ன நினச்சிடுவாங்க, இந்த பணம் நமக்கு கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம்னு சும்மா அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திசை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் போயிடும். அந்த இருபது வருஷம் அந்த அந்த செல்வ வாழ்க்கை போய்ட்டு சூரிய திசை வரும்போது அப்படியே அந்த கிராஃப் இறங்கும். அப்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, நான் எப்படிலாம் இருந்தேன், பட் நான் அப்போது நான் சேஃப்டி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறலாம். இப்போ எனக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் பிஸ்னஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அகலக்கால் வச்சேன் நான். ஸோ அகலக்கால் வைக்கும்போது நான் இப்போ யோசிக்கிறேன், நான் அந்த அகலக்கால் வைக்காமல் நான் கொஞ்சம் வந்து சுதாகரிப்பாக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கலாம் வேறு விதமாக அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியுது. பட் இந்த அறிவு முதிர்ச்சி அப்போ இல்லை. ஏன்னா அந்த யோகத்தை அப்போ நான் வந்து மகா யோகமாக மாற்றிருக்க முடியும். உதாரணமாக சொல்கிறேனே, நான் வந்து அகலக்காலம் போது ஒரு பிஸ்னஸில் வந்து நான் ரொம்ப பெருசாக போகணும் பெருசாக போகணும் சொல்லி நிறைய கடன்கள் வாங்கி ரொட்டேஷன்ஸ்லாம் பண்ணுவேன் நான். ஆனால் அந்த ரிஸ்க்குங்கிறது வந்து எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப சின்ன வயசு, ஆனால் ஒரு பதினேழு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இந்த ஒரு கேம் ஆடினேன். நிறைய பணம் நிறைய பணம் போது நல்ல ரொட்டேஷன்ஸ் வந்தது, நல்ல ஒரு வியாபாரம் இருந்தது. அப்போ வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ அப்போது நான் என்ன பண்ணிட்டோம், அகலக்கால் வைக்கிறதுன்ற போது ஏ கடன் கேட்ட உடனே யாராக இருந்தாலும் கொடுப்பாங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம். பட் அன்றைக்கி மட்டும் நான் அந்த அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் இருக்கிறதே இருந்துக்கிட்டு வேறு விதமாக போயிருந்தேன்னு வைங்களேன், இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் க்ரோர்ஸ் கண்டிப்பாக இருந்தோம். அதான் யோகம் அப்போ மகா யோகமாக மாறி இருக்கும். நான் அந்த மு யோகத்தை வந்து நான் மகா யோகமாக மாற்றிக்கல, விட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் யோகங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் ஒரே இடத்துல. இப்போ ஒரு சில பேர் வந்து வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய காசு வருதுன்னு வைங்களேன், அதிலே திருப்பி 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ வியாபாரமும் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ ஒன்றுமே இல்லை. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஆனால் சின்ன சின்னதாக அழகாக சேவிங்ஸ் பண்ணுவோம். உதாரணம் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் ரொம்ப சின்ன வியாபாரம் தான் பண்ணுவார். அவர் அந்த வியாபாரம் மட்டும்தான் பண்ணுவார். மற்றபடி அந்த வியாபார எக்ஸ்டென்ஷன்ஸ் கூட ரொம்ப பெருசாக பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா வர காசெல்லாம் வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி வச்சிருப்பார். ஒரு பெரிய பெரிய ஷேர் ஒன்று ஒன்று வாங்குவார். அதே நேரத்தில் வந்து லேண்டில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு வருவார். ஸோ இந்த மாதிரி மல்டிப்புளாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாருங்க. வெறும் இந்த மாதிரி விஷயம் மட்டும் பண்ண- கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து இன்றைக்கி அவர் வந்து அவர் மாத சம்பளமே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து மூணாயிரரூவா வாங்கிட்டு இருந்த ஒரு ஆள் இன்றைக்கி அவர் கையில் வந்து ஒரு டென் க்ரோர்ஸ்க்கு மேலே இருக்குங்க. யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அவர் தான். அதான் யோகத்தை மகா யோகமாக இருக்குன்னா வர காசை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கொண்டு போனால் அதுக்கு நம்ம திங்கிங்கை மாற்றிக்கணும். நம்ம பெருசாக வரணுங்கிற ஒரு திங்கிங் வேணும், சேஃபாக ப்ளே பண்ணணுங்கிற ஒரு திங்கிங் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ அதுதான் நல்ல காலம் வரும்போது சேமித்து கரெக்டான சேமிப்பாக மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு யோகம் மகா யோகமாக மாறுங்கிறது எந்தவித தயக்கமும் வேணாம். ஸோ பிளான் பண்ணுங்கள். ஒரே விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. யோகத்தை மகா யோகம் மாத்திரம் வேறு வேறு விதத்தில் வந்து ஒரு லேண்டில் வாங்கி போடுறதோ, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன லேண்டாக வாங்கி போட்டிங்கன்னா ஒரு காலகட்டத்தை திரும்பி பார்க்கும்போது பல கோடிகளாக இருக்குன்றது உண்மையான விஷயம். ஸோ யோகம் வரும்போது பிடிச்சிக்கோங்க. இந்த யோகம் கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம் செலவு பண்ணிட்டு மாட்டிக்காதீங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் என்னை பொறுத்தவரை எல்லாமே வந்து யோகமும் மகா யோகமும் நம்மளாக வந்து க்ரியேட் பண்ணிக்க தான். ஸோ மற்றபடி என்னங்க, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.